வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அந்த காலகட்டத்தில் பெண்கள் படிப்பது என்பது அவ்வளவு ஒரு எளிதான காரியம் கிடையாது. எவ்வளவோ இடையூறுகளை தாண்டி படித்தாக வேண்டும். நம்முடைய முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் பட்டப்படிப்பை தொடர்வதற்காக அங்கே சேர்கிறார். அந்த கல்லூரி எப்படிப்பட்டது என்று கேட்டால் ஆண்கள் மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி, பெண்கள் கிடையாது. அந்த கல்லூரியில் ஒரே ஒரு பெண்மணி நம்முடைய முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் மட்டும்தான். அந்த கல்லூரியில் பெண்களுக்கென்று தனியான கழிவறை கூட கிடையாது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படித்து முடித்து இந்தியாவிலேயே முதல் பெண் மருத்துவர் என்கிற பெயரையும் எடுத்துவிட்டார். பெண் குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்று பெண்கள் பள்ளியில் படிக்கிறார்கள், கல்லூரியில் படிக்கிறார்கள், மிக உயர்ந்த பதவிகளை வகிக்கிறார்கள். அனைத்தும் இப்போது சுலபம். அன்றைய காலகட்டத்தில் அவ்வளவு ஒரு எளிதான காரியம் கிடையாது. பெண்கள் அனைவரும் அவரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் நிறைய சாதனைகளை படைக்க வேண்டும் என்று பெண்கள் அனைவரும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இன்று அவருடைய பிறந்த நாள். அவரை இன்று நினைவு கூர்வதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.